நூறு மாணவர்கள் இருக்கும் ஒரு ஹாஸ்டலில் ஒவ்வொரு நாளும் அனைவருக்கும் ஒரே காலை உணவு வழங்கப்பட்டது, பிரெட் மற்றும் பட்டர். அதில் எண்பது மாணவர்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் இதே உணவா என்று அவர்கள் முணுமுணுத்தனர். அவர்களுக்கு மாற்றம் வேண்டும், புதிதாக ஏதாவது சாப்பிட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் இருபது மாணவர்களுக்கு பிரெட் மற்றும் பட்டர் பிடித்திருந்தது. அவர்களுக்கு எந்த புகாரும் இல்லை. அதனால் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இறுதியில் அந்த எண்பது மாணவர்கள் ஹாஸ்டல் மேற்பார்வையாளரிடம் சென்று மாற்றம் வேண்டும் என்று கேட்டனர். மேற்பார்வையாளர் நியாயமாக நடக்க முடிவு செய்தார். அவர் வாக்கெடுப்பு நடத்துவதாக அறிவித்தார். அவர் காலை உணவின் பல விருப்பங்களை பட்டியலிட்டு கூறினார். அதிக வாக்குகள் பெறும் உணவே நாளை முதல் வழங்கப்படும். வாக்குகள் எண்ணப்பட்டபோது பிரெட் மற்றும் பட்டர் இருபது வாக்குகள், நூடுல்ஸ் பதினெட்டு வாக்குகள், முட்டை டோஸ்ட் பதினாறு வாக்குகள், மற்ற உணவுகள் மீதமுள்ள வாக்குகள். வெற்றி பெற்றது பிரெட் மற்றும் பட்டர். ஏன்? ஏனென்றால் பிரெட் மற்றும் பட்டர் வேண்டும் என்ற இருபது மாணவர்கள் ஒன்றாக நின்றார்கள். ஆனால் மீதமுள்ள எண்பது மாணவர்கள் தங்கள் தங்களின் விருப்பங்களால் பிரிந்து வாக்களித்தார்கள். அதனால் மீண்டும் முழு ஹாஸ்டலுக்கும் பிரெட் மற்றும் பட்டர் தான் காலை உணவாக வழங்கப்பட்டது. இந்த கதையின் நீதி என்னவென்றால், எண்பது சதவீத மக்கள் தங்கள் சொந்த விருப்பங்களால் பிளவுபட்டிருக்கும் வரை மீதமுள்ள இருபது சதவீதத்தினர் அவர்களை தொடர்ந்து ஆட்சி செய்வார்கள்.